ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். தலைப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாபா அழைக்கிறார், ஷீரடிக்கு அழைக்கிறார். ஷீரடிக்கு வந்து என்னை பார்த்துட்டு போ அப்படின்னு அழைக்கிறார். அவர் அழைச்சா மட்டும்தான் நம்ம போக முடியும். அவர் அழைச்சா மட்டும்தான் நம்மளால் போக முடியும். அது யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவர் கூப்பிடணும். அவர் கூப்பிட்டா மட்டும்தான் போக முடியும். சீரடியிலேயே வாழ்ந்துட்டு இருந்தால் கூட சரி, அதே ஷீரடியில் அதே சன்ஸ்தானில் தினம் தினம் வேலை செய்யக்கூடிய அந்த நபராக இருந்தாலும் சரி, சிப்பந்தியாக இருந்தாலும் சரி, அதிகாரியாக இருந்தாலும் சரி, அப்பாவுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் அவரை தரிசனம் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கும், அவருக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு இப்போ கிடைச்சிருக்குது. அப்பா கூப்பிட்றார், நம்மளை கூப்பிட்றார், நம்மளை சாயப்பா கூப்பிடுறார். என்ன தேதி தெரியுமா? வருகிற வருகிற இந்த ஜூலை மாதம், இதே ஜூலை மாதத்தில் பதினாறு பதினேழு சனி ஞாயிறு, Saturday Sunday sixteenth and seventeenth, சரியா? நம்ம வந்து ஷீரடிக்கு போய் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இங்கேருந்து சென்னை டு பூனே போகிறோம், பூனேலேருந்து ஷிரடி போகிறோம். ஷிரடியில் எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் பூனே வந்து பூனே டு சென்னை வரோம். ஸோ இதுதான் நம்ம ஷிர் நம்முடைய பிரயாண ஏற்பாடு. இதில் என்னென்னா டூ வே ஃப்ளைட்டு, போகிறது வர்றது ஃப்ளைட்டு. அடுத்து வந்து ஏசி டிரான்ஸ்போர்ட்டு. பூனேயில் இறங்கின பிறகு அங்கேருந்து நம்ம ஷிரடி போகிறோம் இல்லையா, அதுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து ஏசி டிரான்ஸ்போர்ட், நல்ல குளுமையாக நம்ம பக்தர்களோட ஒரு நாற்பத்தஞ்சு பேர் நம்ம மினிமம் போவோம். நம்ம போகக்கூடிய போகக்கூடிய அந்த வண்டி நல்ல கூலாக இருக்கும், ஏசி நல்லா. இப்போவே கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த வாகனம் வந்து குளிரூட்டப்பட்ட வாகனம். அடுத்து வந்து ஷிரடி தரிசனம் வந்து first day and second day ரெண்டு தரிசனம் நம்ம பார்ப்போம். பதினாறாம் தேதியை பார்ப்போம், பதினேழாம் தேதியும் பார்ப்போம். சனிக்கிழமை ஒரு தரிசனம் பார்த்துருவோம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு தரிசனம் பார்த்துருவோம். சரியா? இது விஐபி தரிசனம் பார்ப்போம். அடுத்து வந்து provision of night dinner day one. அடுத்து வந்து morning breakfast and day two lunch. சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு டின்னர். அடுத்து வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு செகண்ட் டே. அடுத்து லஞ்சு கூட செகண்ட் டே ஞாயிற்றுக்கிழமை தரக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம விசிட் விசிட் பண்ணுற டெம்பிள்ஸ், நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய அந்த ஆலயங்கள் எதெல்லாம்னாக்கா, கண்டோபா டெம்பிள், அதாவது நம்ம இங்கே சிவன் டெம்பிள் அப்படின்னு சொல்கிற சிவன் ஆலயம் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அங்கே வந்து கண்டோபா, கண்டோபா அப்படின்னா சிவன் அப்படின்னு தான் அர்த்தம்.
அந்த கண்டோபா ஆலயத்தில் தான் நம்ம மக்கள் சபதி அப்படிங்கிற ஐயா வந்து தொண்டு செஞ்சிட்டு இருந்தார். அவர் தான் முதல் முதல்ல நம்ம பாபாவை ஆவோ சாயி அப்படின்னு கூப்பிட்டவர். அந்த ஆலயத்தை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து வந்து ஷாமா அவருடைய வீடு பார்க்க போகிறோம். அப்புறம் லக்ஷ்மி பாயோட வீடு பார்க்க போகிறோம். அப்புறம் மகா கணபதி கோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் சனி சிங்கனாபூர் பார்க்க போகிறோம். அப்புறம் சாய் தீர்த்தா அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு பார்க்குன்னு வச்சுக்கலாமே, அதில் வந்து ஒரு மிகப்பெரிய கூடாரம் போடப்பட்டிருக்கும். பெருசுனா அப்படி பெருசு இல்லை, அப்படி பெருசு இல்லை, ரொம்ப ரொம்ப பெருசு, சர்க்கஸ் கூடாரத்தை மாதிரி பெருசு. அதுக்குள்ளர எல்லா விதமான ஆலயங்களும் இருக்கும். நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிற எல்லா ஆலயங்களும் அதில் அமைக்கப்பட்டிருக்கும், செட்டு மாதிரி போட்டிருக்கும். அந்த செட்டுக்கு உள்ளர ஒரு ட்ரெயின் போகும். அந்த ட்ரெயினில் தான் நம்ம உட்காந்துட்ருப்போம். அதில் இருந்த மாதிரியே எல்லாத்தையும் தரிசனம் பண்ணுவோம். ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ஒரு ஒரு ஆலயமாக வந்துக்கிட்டு இருக்கோம். அதை பார்ப்போம். ஃபுல்லாக ஏசி. அதுக்குள்ளே பாபாவுடைய ஒரு த்ரீ டி படமும் போட்டு காமிப்பாங்க. அதுக்கு தனியான ஒரு கட்டணம் ஐநூறுரூபா கட்டணம் அதுக்கு. அதுக்கும் நம்ம போய் போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஆக மொத்தம், அதாவது போக வர transport, A C transport, hotel accommodation. Hotel accommodation வந்து த்ரீ ஸ்டார் ஹோட்டல், ரொம்ப நல்லா சுத்தமாக வச்சுப்பாங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த கோவிலுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல், நடந்தே போயிடலாம். நடந்துன்னு எட்டி பார்த்தா கோவில் தெரியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல் அக்காமடேஷன், ரூம் அக்காமடேஷன் ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் மொத்த ஆக மொத்தம் இணைத்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான். நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று அதுக்கான கட்டணம், ரெண்டாவது அந்த ஆதார் கார்டை முதல்ல எங்களுக்கு அனுப்பிச்சிடணும். சீக்கிரமாகவே டிசைட் பண்ணிவிட்டு எத்தனை பேர் வரீங்க நீங்கள் உங்கள் குடும்பத்திலேருந்து அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஆதார் கார்டு முதல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் என்னுடைய எண் தான் உங்களுக்கு தெரியும், அதில் அனுப்பிச்சிடுங்க. அதுக்கான டிக்கெட்டை நான் முதல்ல முன்பதிவு நான் போட்டுருவேன். ரெண்டாவது ரெண்டு ஊசி குத்தி இருக்கணும். நீங்கள் ஊசி ரெண்டுமே குத்தலை அப்படின்னா, அதாவது இந்த வைரஸ்க்கான ஊசி குத்திருக்கணும். ஒரு வேளை குத்தலை அப்படின்னாக்கா உங்களுக்கு கோவிட் இல்லைங்கிற அந்த சர்டிஃபிகேட்டு நீங்கள் ஒரு மருத்துவர்கிட்ட போயிட்டு அது வாங்கிட்டு வரணும். அது எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளார இருக்கணும். இது அல்லது அது ரெண்டில் இது ஒன்று பார்த்துங்க. ஸோ இது இருந்தால் நம்ம வந்து கண்டிப்பாக போகக்கூடிய நல்ல வாய்ப்பு நமக்கு அமையுது அப்படிங்கிறது அர்த்தம். அப்பா கூப்பிட்டுருக்கிறாரு, நம்ம போவோம். நம்ம எல்லோரும் இணைந்து போயிட்டு நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு நம்மளுடைய கர்ம வினை தீர்வதற்காக அப்பா இடத்துல நம்முடைய பிரார்த்தனையெல்லாம் அங்கே சமர்ப்பணம் செஞ்சுட்டு அந்த துவாரகா மாயில உட்காந்து கொஞ்சம் தியானம் பண்ணிவிட்டு அந்த சாவடி தரிசனத்தையும் பண்ணிவிட்டு சீரடியை சுற்றி பார்த்துட்டு முன்னா முடிஞ்சால் என்ன நம்மளால் முடியுமோ அந்த பொருட்களை, அப்பாவுடைய அந்த பொருட்களை, நமக்கு தேவையான பூஜை பொருட்களை அங்கே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு திரும்ப இரவு ஞாயிற்றுக்கிழமை வரும் இரவே சென்னைக்கு வந்து சேருவோம். சரியா? வாங்க, புறப்படுங்க, ஆகிற வேலையை பாருங்கள், போகலாம், போயிட்டு வரலாம். ஓம் சாய்ராம்.